கைஸ், ஒரு நூலகத்தை திறந்தாச்சுன்னா 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு பள்ளியோட மதில் சுவரில் எழுதியிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 நூலகங்களை திறந்தாலும் மக்கள் வந்து நூலகத்துக்கு போக மாட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய என்ஜாய்மெண்ட் தேவை இருக்குது, சினிமா கவர்ச்சி தேவைப்படுது, போதைக்கு அடிமையாகிறாங்க. இந்த சினிமா கவர்ச்சி, இந்த போதைப் பொருள் இதெல்லாம் முக்கியமாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியம் இல்லை. ஆனால் இதை யார் ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அரசே மதுபான விடுதிகளை மக்கள் கூடுற இடத்துல இருத்தி வச்சு நடத்துகிறாங்க, அதுக்கு ஊக்குவிக்கிறாங்க. அதே மாதிரி சினிமா கவர்ச்சி, மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சினிமாவை தேடி போகிறாங்க. ஆனால் சினிமாவில் என்னத்தை நமக்கு பூத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை அதில் கவர்ச்சியாக காட்டுறாங்க. இன்பமோ துன்பமோ, வெற்றியோ தோல்வியோ, எல்லாத்துக்குமே நம்ம விரும்பி பார்க்கக்கூடிய நடிகர் அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போது நம்ம எப்படிப்பட்ட சமூகமாக உருவாகிட்டு இருக்கோம்? அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்கணும். தனி மனிதனால் எதையுமே மாற்ற முடியாது. ஆனால் அரசாங்கம் நினச்சா கண்டிப்பாக முடியும். நான் படிக்க வச்சேன் அப்படின்னு அந்த பெருமை எடுத்துக்கிற அந்த அரசியல்வாதிகள் யார் குடிக்க வச்சாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும்போது அந்த பழியை நம்ம மேலே கடத்திடுவாங்க. உனக்கு தேவைன்னா நீ குடிக்காமல் இருக்கணும், நீ ஒழுக்கமாக இருக்கணும்னா நீ தான் ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அரசியல்வாதிகள் நம்மளை தள்ளிடுவாங்க. நம்ம வந்து குடிகார தலைமுறையாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய மக்கள் இந்த சமூகத்தில் நிம்மதியாக, ஒழுக்கமாக, நேர்மையாக வாழணும் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாகணும். அதுக்கு நம்ம தான் சரியான அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்.